Hello everyone. ஆங்கிலத்தில் உச்சரிப்புகளை சரியாக உச்சரிக்கணும், ஆங்கிலத்தில் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா நீங்கள்? அப்போது உங்களுக்கான டே 19 video தான் இது. வாங்க வாசிக்கலாம், பேசலாம். இந்த வீடியோவில் நாம் அடிக்கடி நம்ம மிஸ் ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு 10 வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதோட கூட இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு இருக்கக்கூடிய எளிமையான வழிகளில் ஒன்றான ஸ்டோரி ரீடிங்கையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா சின்ன சின்ன ஸ்டோரிகளை படித்து அதில் இருக்க ஸ்ட்ரக்சர்ஸை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது மூலயமா ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசில் இங்கிலீஷில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸ் பதிஞ்சிடும். அதனால தான் ஸ்டோரி ரீடிங்கையும் நாம் பார்க்க போகிறோம்.
நாம் இன்றைக்கி ஒரு 10 ராங்லி ஸ்பெல்ட் வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே அந்த வேர்ட்ஸை படிக்கும் பொழுது நிறைய பேர் தவறாக உச்சரிக்கக்கூடிய ஒரு 10 வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஜின். PIGEON. இது பிஜின். இதை வந்து சிலர் பிஜிஎன் அப்படின்னு படிப்பாங்க, பட் அது ராங், பிஜின். அடுத்தது பார்த்திங்கன்னா இது காமனாகவே எல்லாரும் செய்யக்கூடிய மிஸ்டேக்காக இருக்குது, பை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா CYCLE போட்டோம் அப்படின்னா இது பைசிக்கிள். இந்த பிஐ இல்லாமல் வெறும் CYCLEன்னு இருந்துச்சுன்னா இது சைக்கிள். இந்த சைக்கிளுக்கு முன்னாடி நம்ம பிஐ போட்டுட்டோம்னா இது பைசிக்கிள். ஸோ பிஜின், பைசிக்கிள். அடுத்தது பார்த்திங்கன்னா CABBAGE. இதில் ஏஜிஇன்னு முடியுது இல்லைங்களா? இதை ஏஜ் அப்படின்னு நிறைய பேர் படிப்போம். அது ஏஜ் கிடையாது, ஏஜ். கேபேஜ், கேபேஜ். இப்போ இதில் இன்னொரு ரெண்டு மூணு வேர்ட்ஸ் பார்க்கலாம். BANDAGE, bandage, bandage. அடுத்தது VILLAGE, village, village. அடுத்தது MOUNTAIN. ஏஐனா ஐ அப்படின்னு ஏற்கனவே நம்ம சவுண்ட்ஸ் படிக்கும்பொழுது நம்மளே பார்த்துருக்கோம். ஸோ இதை ஏய் அப்படின்னு படிக்கக்கூடாது, டின் அப்படின்னு படிக்கணும். Mountain, mountain. அடுத்தது CURTAIN, curtain. அடுத்தது எட்டாவது word CERTE, sorry, TAIN, certain. Mountain, curtain, certain. Ninth word CAPTAIN, captain, captain. 10வது word PASSAGE, passage. Pigeon, bicycle, cabbage, bandage, village, mountain, curtain, certain, captain, passage. அதோட கூட நாம் இங்கிலீஷ் பேசணும் அப்படின்னு ஆசைப்படும் பொழுது இது போல் சின்ன சின்ன ஸ்டோரிஸை படித்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நம்ம எந்த எஃபோர்ட்டும் போடாமலே ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு தெரிய வந்துடும். ஸோ இன்றைக்கி ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டோரி தான். ஸோ அதை நம்ம இன்றைக்கி இங்கிலீஷில் படிக்க போகிறோம், அவ்வளோதான். The cows and the lions. நான் ஃபஸ்ட்டு ரீட் பண்ணுறேன், உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதுன்னு பாருங்கள். ஏன்னா இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டோரி தான். அதன் பிறகு நான் இப்படி ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எக்ஸ்ப்ளனேஷன் அந்த அளவுக்கு தேவையில்லை. அந்த சென்டென்ஸ் வந்து எப்படி சொல்லியிருக்காங்க, என்ன வேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்கங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், அவ்வளோதான். Five cows lived in a little forest. They ate fresh grass in a large green meadow. They were kind friends. They decided to do everything together. So the lions couldn't attack them for food. One day, the five cows fought and each one started to eat grass in a different place. The lions decided to seize the opportunity and killed them one by one. Moral: unity is strength. So இதே சேம் ஸ்டோரியை இங்கிலீஷ்லேயே டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் வச்சு சொல்லியிருப்பாங்க. அதில் ஒரு வே ஆஃப் சேயிங் இதில் இருக்குது, அதுதான் நான் இப்போ கொடுத்துருக்குறேன். அனதர் மாடல் கிடைக்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, five cows lived in a little forest. ஒரு சின்ன காட்டு பகுதியில் ஐந்து பசுக்கள் வாழ்ந்துட்டுருக்கு. They ate fresh grass in a large green meadow.
அங்கே அவங்க என்ன செய்கிறாங்க? நல்லா பசுமையான புற்களை நல்லா பரந்த புல்வெளியில் அவங்க சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. They were kind friends. அவங்க நல்ல இரக்க குணமுள்ள நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. They decided to do everything together. அவங்க வந்து எல்லாத்தையும் நம்ம ஒன்றா செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லாத்தையுமே ஒன்றா செஞ்சுட்டு இருந்தாங்க. So the lions couldn't attack them for food. அதனால் லயன்ஸ் ஆட்டி அந்த ஃபைவ் கவுஸையும் அட்டாக் பண்ணி அவங்க ஃபுட்டுக்காக சாப்பிடவே முடியல. குட் not, அதை தான் குடன்ட் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். One day the five cows fought and each one started to eat grass in a different place. So இப்படி இருந்துகிட்டு இருந்த சமயத்தில் ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க? ஒன் டே, ஒரு நாள் ஐந்து பசுக்களும் சண்டை போடுறாங்க. One day the five cows fought. சண்டை போட்டுட்டோட இல்லாமல் என்ன செய்கிறாங்க? And each one started to eat grass in a different place. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிளேஸுக்கு போய் டிஃப்ரெண்ட் பிளேஸில் வெவ்வேறு இடங்களில் அவங்க சாப்பிட புற்களை சாப்பிட ஆரம்பித்தாங்க. The lions decide to seize the opportunity. இந்த சந்தர்ப்பத்தை நம்ம எப்படியாவது பயன்படுத்திக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணின லயன்ஸ் என்ன பண்ணுறாங்க? ஒரு ஒரு killed them one by one. ஒவ்வொரு பசுக்களாக கொன்று சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஸோ இதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? யூனிட்டி, ஒற்றுமை தான் நமக்கு வலிமை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதே போல் சில புதிய வார்த்தைகளோட கதைகளோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
Thank you so much and meet you in another video.